கவர்மெண்ட் நீண்ட காலமாக சம்பளம் அதிகாரிகள் வந்து ஈஓ இல்லை அப்படிங்கிற காரணத்தினால சம்பளத்தை வந்து போடாமல் மாதம் மாதம் சம்பளம் போடாமல் 10 தேதி 15 தேதி சம்பளம் போடுறாங்க. நாங்கள் பணி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பணியில் எதுனாச்சும் குறைகள் இருந்தால் அவங்க எங்களை கேட்கலாம். நாங்கள் பணி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். சம்பளம் மட்டும் எங்களுக்கு போடாமல் இழுவையாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்கள் புள்ள குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு
அதை கண்டித்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்துகிறேன்.
கண்டித்து உள்ளுறுப்பு போராட்டம் நாங்கள் நடத்துகிறோம். யூனிஃபார்மும் கொடுக்கணும்.
எங்களுக்கு யூனிஃபார்ம் கிடையாது. ரெண்டு வருஷமா யூனிஃபார்மே கொடுக்கல.
யூனிஃபார்மில் செருப்பு கொடுக்கல. மற்ற பேரூராட்சியெல்லாம் கொடுக்குறாங்க. நாங்கள் கேட்டால் ஜீவோ இல்லைங்கிறாங்க. ஜீவோ இல்லைன்னு ஏடியை கேட்டால் இருக்கு கொடுங்க அப்படிங்கிறாங்க. அது எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது
மண்ணப்பட கேட்டால் இருக்க ஜாமான் வச்சு வேலை பாருங்கிறாரு.
சம்பளம் 2 மாதம் சம்பளம் கொடுக்குற மாதிரி சம்பளம் போடலை.
வேலை செய்கிற பணியாளருக்கு எந்த விதமான பொருளும் வாங்கி கொடுக்கறது இல்லை. கேட்டால் அவங்கவுங்க வேலைக்கு வர்றவங்க பொருளை வாங்கிட்டு வேலைக்கு வாங்க, உங்களுக்கு
அப்படிங்கிறாங்க.
சம்பளம் போட
நீ என்ன இன்னைக்கு வேலைக்கு போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருளை வாங்கிட்டு நீ வேலைக்கு வாங்கன்னு அதிகாரி சொல்கிறாங்க. பொருள்லாம் எல்லா பேரூராட்சியிலுமே அவங்கவுங்க வேலை செய்கிறவங்களுக்கு பேரூராட்சி மூலிமா பொருள் வாங்கி கொடுக்குறாங்க.
கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டேன், கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாங்க.
ஆனால் இந்த பேரூராட்சியில் கடந்த 3 வருட காலமாக எந்த ஒரு பொருளுமே வாங்கி கொடுக்க கிடையாது.
ரொம்ப
கேட்டால் வேலை செய்கிறவங்க நீங்களே வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு அந்த வேலையை பாருங்கன்னு சொல்லிடுறாங்க.
கிளார்க்கு வந்து ரொம்ப வந்து அவர் ஒரு ஈவா எங்களை நினச்சி பேசுகிறாங்க. எங்களுக்கு Government இல் கொடுக்குற லீவு 12 நாள் லீவு, அந்த லீவவே எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி கழிக்கிறாங்க.
உள்ள நுழைஞ்சாலே வைறாங்க சார், உள்ள வந்தாலே வைறாங்க, வெளியே வெளியே பண்ணுறாங்க. நாங்கள் வேலை அந்த ஆஃபீஸில் வேலை பார்க்க போய் தான் அந்த உரிமையில் வர்றோம்.
அங்கே வேலை பார்க்குறோம்.
ஆஃபீஸில் அந்த உரிமை இருக்க போய் தானே வேலைக்கு வர்றோம். நாங்கள் 2 மாதம் சம்பளம் எங்களுக்கும் போடலை.
கிளார்க்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து எங்களுடைய குறைய செய்யறதுக்கான வழி இல்லை.
நாங்கள் புள்ள விட்டு வச்சு கஷ்டப்படுறோம் செய்கிறோம். ரொம்ப இது பிரச்சனை கிடக்குறோம்.
பணி.
கடன்காரங்க பூரா ரொம்ப தொல்லை கொடுத்துறாங்க. நாங்கள் வேலைக்கு எதுக்கு வரோம்? பாடுபட்டு கஞ்சி விட்டு சாப்பிட தானே வரோம். இந்த மாதிரி எங்களுக்கு 2 மாதம் சம்பளம் போடவே இல்லை. ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோம். கடைக்காரங்க பூரா எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, செய்கிறாங்க. நாங்கள் எதுக்கு பாடு வர்றோம்? எதுக்கு எடுத்தாலும் வேலைக்கு போ போ போன்றாங்க. சம்பளத்தை கொடுத்தா தானே சார் போட முடியும். நாய் வரட்டும் ஆஃபீஸில் நுழைஞ்சாலே போ போ வெளியே போ வெளியே பண்ணுறாங்க. இந்த வாங்கியாச்சு சம்பளம், செக் வாங்கியாச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே கேட்டோம்னா இப்போ வெளியே போங்கன்றாங்க எங்களை. இப்போ நாங்கள் பாடு வர்றோம், எங்கே போகிறோம் நாங்கள்?